குடியுரிமை திருத்தச் சட்டம் இந்திய வாழ் மக்களை கூறு போடும் வகையில் கொடிய பாசிச கொள்கையை அடிப்படையாக கொண்டிருக்கிறது. இந்த சட்டத்தை நிறைவேற்றிய நாளிலிருந்து தொடர்ச்சியாக இந்தியா முழுவதும்
லைட் லைட்
வடகிழக்கு மாநிலங்கள் உள்ளிட்ட 20க்கும் மேற்பட்ட மாநிலங்களில் கடுமையான எதிர்ப்பு, போலீஸ் துப்பாக்கிச்சூடு, உயிர் பலி என்று
இப்போ அமைதியாக இருக்குப்பா.
நாடே கொந்தளித்துக் கொண்டிருக்கிறது.
கொஞ்சம் தலை பண்ணு.
உத்தரப்பிரதேசத்தில் 48 மணி நேரத்தில் இதுவரையில் 16 பேர் கொல்லப்பட்டிருக்கிறார்கள்.
சன் லைட்டு திருப்பு.
அசாமிலே உயிர் பலி, கர்நாடகாவிலே உயிர் பலி என்று இதுவரையில் 20க்கும் மேற்பட்டவர்கள் உயிரிழக்கும் நிலை ஏற்பட்டிருக்கிறது. நாளுக்கு நாள் போராட்டத்தின் வேகம் அதிகரித்துக் கொண்டிருக்கிறது. முஸ்லீம்கள் மட்டுமல்ல, முஸ்லீம் அல்லாத அனைத்து ஜனநாயக சக்திகளும் இன்றைக்கு களத்திலே தீவிரமாக இறங்கி போராடி வருகிறார்கள். பிடிவாதம் செய்யாமல் மோடி தலைமையிலான அரசு இந்த சட்டத்தை திரும்பப் பெற வேண்டும், நாட்டு மக்களை நல்லிணக்கத்தோடு வாழ்வதற்கு அனுமதிக்க வேண்டும் என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் வலியுறுத்துகிறோம். 14ஆம் தேதி விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் சென்னையில் மாபெரும் ஆர்ப்பாட்டத்தை நடத்தினோம். அடுத்து திராவிட முன்னேற்ற கழக தலைவர் தளபதி ஸ்டாலின் அவர்களின் தலைமையில் நடைபெற்ற அனைத்து கட்சி கூட்டத்திலே பங்கேற்றோம். நாளை 23ஆம் தேதி சென்னையில் நடைபெறவுள்ள கண்டன பேரணியில் திமுக தலைமையில் உள்ள அனைத்து தோழமை கட்சிகளும் இதர ஜனநாயக சக்திகளும் பங்கேற்கிறோம். விடுதலை சிறுத்தைகள் தமிழகம் தழுவிய அளவில் பரவலாக இந்த பேரணியில் பங்கேற்க இருக்கிறார்கள். இந்த சட்டத்தை திரும்ப பெறுகிற வரையில் ஜனநாயக சக்திகள் அனைவரும் தொடர் போராட்டங்களில், அறவழி போராட்டங்களில் ஈடுபட வேண்டும் என்பது விடுதலை சிறுத்தைகளின் வேண்டுகோளாகும்.
இந்த சட்டத்தினால உள்ளாட்சி தேர்தல் எதிரொலிக்குமா மாநில கட்சிக்கு எதிராக?
கட்டாயமாக மக்கள் இந்த தேர்தலில் பாடம் புகட்டுவார்கள். அதிமுக 11 உறுப்பினர், பாமக ஒரு உறுப்பினர் என்று 12 உறுப்பினர்கள் இந்த சட்டத்தை மாநிலங்களவையிலே ஆதரித்து வாக்களித்ததன் விளைவாகத்தான் இது சட்டமானது, இந்த மசோதா சட்டமானது.
ஆகவே அதிமுக கூட்டணி கட்சிகளுக்கு மக்கள் இந்த தேர்தலில் கட்டாயம் பாடம் புகட்டுவார்கள். உள்ளாட்சி தேர்தலில் அது எதிரொலிக்கும்.
சார், மக்கள் நீதி மையம் வந்து இதில் பங்கேற்கான்னு சொல்லி கமலஹாசன் சொல்லியிருக்காரு. அது குறித்து உங்களுடைய கருத்து என்ன சார்? குடியுரிமை சட்டத்தை ஆமாம்,
பங்கேற்காதுன்னா
இல்லை, பங்கேற்கணும்.
மக்கள் நீதி மையம் பங்கேற்கான்னு சொல்லியிருக்காங்க.
மக்கள் நீதி மையம் உள்ளிட்ட அனைத்து தரப்பினருக்கும் திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவர் தளபதி ஸ்டாலின் அவர்கள் அழைப்பு விடுத்திருக்கிறார். ஆகவே கட்சி சார்பற்ற முறையில் அனைவரும் அந்த பேரணியில் பங்கேற்க வேண்டும். மக்கள் நீதி மையம் பங்கேற்பதாக அறிவித்திருப்பது வரவேற்கத்தக்கது.
நன்றி சார்.